Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்ட நிறம், என்ன அதிர்ஷ்ட எண் இருக்கிறது, மேலும் நமது ராசிக்கு இன்று குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் அனைத்தும் எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு @IM Thulam அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே @IM மீனம், @IM கன்னி ராசி, @IM விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க.
இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் முதல் நீங்கள் ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில நீங்கள் மிகப்பெரிய சாதனையாளராக மாற முடியும். அது சித்தர்கள் வாக்கின்படி ரெண்டு விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இந்த ரெண்டுமே கேட்கறதுக்கு ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சாலும் அதை ஃபாலோ பண்ணுறதுல இருக்கக்கூடிய டிஃபிகல்ட்டிஸை நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா தான் தெரியும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா, இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா அதை பற்றின விஷயங்களை கமெண்ட் செக்ஷனில் இங்கே கூட நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மே மாதம் 24ஆம் தேதி 2023ஆம் வருடங்க, புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் வைகாசி மாதம் 10ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சுப முகூர்த்த தினமாக அமைந்துள்ளது. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலையை காணும் பொழுது 7ஆம் இடத்துல குரு, புதன், ராகு ஆகிய 3 கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுகின்றன. மேலும் இந்த 3 கிரகங்களும் சேர்ந்து ராசியை பார்த்து கொண்டுள்ளது.
9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் காலை 8:42 பிறகு 10ஆம் இடத்திற்கு நகர்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு அதிகமான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு வெற்றிகரமான நாள்னு சொல்லலாங்க. தொழிலில் இன்னைக்கு மிகச்சிறப்பான நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கு. ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்று காணப்படுகிறார். எனவே வியாபாரிகளுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. நீங்கள் நினைத்தது கண்டிப்பாக நீங்கள் நினைத்தபடி நிறைவேறக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு இன்னைக்கு நிம்மதி பெருகக்கூடிய ஒரு யோகம் அதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படுது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கு என்ன தேவைகளோ அதை நீங்கள் பூர்த்தி செய்து மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் இருக்கிறது நண்பர்களே. அலுவலக பணிகளும் உங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது. உங்களது அலுவலக பணிகள் அல்லது புதிய வேலை வாய்ப்புகள் சம்பந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் சிறப்பான பலன் தருங்கிறதுனால அலுவலக பணிகளில் நிறைய விஷயங்களை இன்னைக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம் நண்பர்களே. நல்ல ஒரு வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். முயற்சி செய்து கொண்டே இருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான பலன்கள் உங்களுக்கு தேடி வரும் நண்பர்களே. குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது இருக்கிறது. சிறுதொழில் தொடர்பான முயற்சிகள்ல இன்னைக்கு புதுசாக நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா அதில் வெற்றிகளை பெற முடியும். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் குறையுங்க. போட்டி பந்தயங்கள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு எதிர்கொள்வீங்க. அதை நீங்கள் திறமையாக உங்களுடைய முழு திறனையும் வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறக்கூடிய யோகம் இருக்கு. வெற்றிகரமான ஒரு நாளாக உங்களுக்கு அமைகிறது. எத்தனை போட்டிகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் நிறைந்து காணப்படுவீங்க நண்பர்களே. இன்றைய தினம் சமுதாய பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இருக்கு. கூட்டு தொழில் பண்றீங்க அப்படின்னா கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கிறதுனால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய யோகம் இருக்கிறது. ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய இழுபறியாக இருக்கக்கூடிய பணிகள் எல்லாத்தையுமே இன்னைக்கு வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. உங்களுடைய டென்ஷனை கொஞ்சம் குறைக்கணும் அப்படின்னா அதற்கு குடும்ப உறுப்பினர்கள் உதவி செய்வாங்க. ஸோ அவருடைய ஆதரவுகளை பெற்றுக்கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். இன்றைய தினம் நீங்கள் யார்கிட்ட உதவி பெற்றாலும் அதற்கு நன்றி தெரிவிக்க மறந்துடாதீங்க நண்பர்களே. உங்களுடைய உணர்வுகளை, மன அழுத்தத்தை உள்ளேயே அடக்கி வைக்கக்கூடாது. அதை எல்லாத்துக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்க வேண்டியது அவசியம். குறிப்பாக உங்களது நெருக்கமானவர்களிடம் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள் நண்பர்களே. உங்களுடைய அழகு, பர்சனாலிட்டி எல்லாமே இன்னைக்கு அதிகரிக்குங்க. அதன் மூலமாக புதிய நண்பர்கள் உங்களுக்கு புதிதாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது. இன்றைய தினம் உங்களுடைய கண்ணீரை உங்களுடைய சில விசேஷமான நண்பர்கள் துடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே நண்பர்கள் மூலமாக அதிகமான மனமகிழ்ச்சி இன்றைய தினம் காணப்படுகிறது. உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில உங்களுக்கு கண்டிப்பாக இன்றைய தினம் ரொமான்ஸ் உணர்வுகள் அதிகரித்து காணப்படுங்க. காதலின் முழுமையான இன்பத்தை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. திருமணமானவர்களுக்கும் இன்றைய நாட்கள் மிக மிக ரொமான்ஸ் மிக்க மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக அமையுங்க. குடும்ப உறுப்பினர்களிடம், குறிப்பாக உங்களது வாழ்க்கை துணையிடம் நீங்கள் கொஞ்சம் நேரத்தை செலவிட வேண்டுங்க. அப்படி நீங்கள் கூடுதலாக நேரத்தை செலவிடும் பொழுது உங்களுடைய மன அழுத்தங்கள் கண்டிப்பாக குறையும். திருமண வாழ்க்கையில மிக மிக சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறதுனால இல்லற வாழ்க்கையை தித்திப்பாகும். எனவே மிகச்சிறப்பான ஒரு நல்ல நாள் அமையுதுங்க. நல்ல ஒரு பண திருப்தி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காரிய வெற்றிகள் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குது. பண வரவுகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப திருப்திகரமாக அமையுங்க. மாணவர்களுக்கு கல்வியில உயர்கல்விக்கான வாய்ப்புகள் தேடி வரும். நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கல்வியில மாணவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றுறதுக்கு இன்றைக்கி நீங்கள் பிளாக் அண்ட் ப்ளூ ரெண்டு கலரையும் யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே இன்றைக்கி உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் 2, இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே கண்டிப்பாக வெற்றிகளை பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால குறிப்பாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், சின்ன தொழில் ஒன்று ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது இப்போ நீங்கள் ஆரம்பிக்கலாம். அதற்கு உகந்த நேரம் இன்றைய தினம். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமையும். இதுவரைக்கும் இருக்கக்கூடிய உடல் ஆரோக்கிய தொந்தரவுகள் எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள், காரிய வெற்றிகள் நிறைந்த நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுடைய திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துறதுனால உங்கள் டேலண்ட் மூலமாக நிறைய பாராட்டுகள் உங்களுக்கு வந்து குவியும். எந்த விதமான போட்டி பந்தயங்களும் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. அதன் மூலமாக சந்தோஷம் மற்றும் வெற்றிகள் உண்டு. சமுதாய பணிகளில் இன்னைக்கு நல்ல ஒரு அந்தஸ்து மேன்மை மிகுந்த நாளாக உங்களுக்கு அமையுது நண்பர்களே. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுடைய கூட்டாளிகள் பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தரதுனால உங்களுடைய எதிர்பார்ப்பு பெரும்பாலானவை தொழிலில் நிறைவேறும். உங்களுக்கு பெண்டிங்காக இருக்கக்கூடிய வேலையெல்லாம் இன்னைக்கு செஞ்சு முடித்து மன நிம்மதி மற்றும் மன நிறைவு பெறக்கூடிய ஒரு திருப்திகரமான வெற்றிகரமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.